இருமுடியெல்லாம் வந்துட்டு நாங்கள் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். புதுசாக வந்துட்டு பூ வேப்பிலையெல்லாம் வச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். நம்ம இறங்கிட்டு அப்படியே நம்ம நடக்க ஆரம்பிக்க வேண்டியதான் கோயிலுக்குள்ள. மாமி போங்க மாமி, அந்த நிற்கிறாங்க அக்கா. நாங்களாம் ஸ்பீட் ஓடிக்கிட்டே இருக்கோம். நல்லா இருக்குங்களா?
செம்மையா இருக்கு.
எனக்கு தான் அது என்னோடது.
கனியோட மணிங்க அது, கனியோடது.
நல்லா இருக்குங்களா? இது என்னதுக்கா? இது கோயிலா? இது பல் மருத்துவமனை.
ஹாஸ்பிட்டலு.
ஆமா, சூப்பரா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு இப்போ வந்துட்டு அன்னதானம் சாப்பிட்றதுக்கு நான் அக்கா அண்ணி 3 பேரும் போறோம்.
நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம். இப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு உட்காந்துருக்கோம்.
சூப்பரா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு இப்போ வந்துட்டு அன்னதானம் சாப்பிட்றதுக்கு நான் அக்கா அண்ணி 3 பேரும் போறோம். ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பிரிஞ்சுட்டோம். ஆனா நாங்க 3 பேரும் மட்டும் பிரியாம சேர்ந்து இப்போ போயிட்டு இருக்கோம். நாங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்றோம், இன்னும் சாப்பாடு வரல வரல. மாமி வந்துட்டு அங்க உட்காந்து சாப்பிடுறாங்க. அங்க அக்கா
பாருங்க, மேல்மருவத்தூர் வந்துட்டோம். இப்ப நாங்க எல்லாரும் இறங்க போறோம். கலாவெல்லாம் முன்னாடி உட்காந்துருக்காங்க, மாமி வந்து சைட்ல உட்காந்துருக்காங்க. இப்ப நாங்க எல்லாரும் இறங்க போறோம். எந்த இடமும் தெரியலையே. பாருங்க, எங்களோட இடுமுடி பையெல்லாம் வந்துருச்சு. நாங்க இப்போ இறங்க போறோம். பாருங்க, எல்லா பக்கமும் வந்து சக்தி தான்.
ஏதாவது சாப்பிடுவோமா? ஏதாவது சாப்பிடுவோமா?
இப்போ எல்லா சக்தியும் பஸ்லேருந்து இறங்க போகிறோம். ஆதிபராசக்தி காம்ப்ளெக்ஸுக்கு வந்துட்டோம். இப்போ அந்த இடத்துல இறங்கி தான் நடந்து போக போகிறோம். நம்மள சக்தி எந்திரிங்க சக்தி.
இருமுடியெல்லாம் வந்துட்டு நாங்க எல்லாம் ரெடியா எடுத்து வச்சுட்டோம். புதுசா வந்துட்டு பூ வேப்பிலையெல்லாம் வச்சு ரெடியா எடுத்து வச்சுக்கிட்டோம். நம்ம இறங்கிட்டு அப்படியே நம்ம நடக்க ஆரம்பிக்க வேண்டியதான் கோயிலுக்குள்ள.
பாருங்க, எல்லா பக்கமும் வந்து சக்தியாக தான் தெரியுது. மங்களகரமாக இருக்குது பாருங்க. சிகப்பு மஞ்சள் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது.
ஆதிபராசக்தி காம்ப்ளெக்ஸ்ல இருந்து உள்ள போயிட்டு இருக்குது. அதான் ஃபர்ஸ்ட் டைமா வர்றோம்.
ரசியாக்கா, ஏங்க ரசியாக்கா, நிக்கவே வைக்க மாட்டேங்க ஆளு. ரசியாக்கா, ஏ ரசியாக்கா, எங்க இந்த பக்கம் பாருங்க.
இங்க ஒரு ஹாய் சொல்லுங்க.
எங்களை எல்லாம் கண்டுக்கவே இல்லையே, தேடவே இல்லையே. என்ன ஹாய், எங்களை எல்லாம் பார்க்கலையே. நாங்க எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டோம்னா என்ன பண்றது?
பராசக்தி பராசக்தி வந்துட்டோம். இப்ப நாங்க எல்லாம் இறங்க போறோம்.
கலாக்காவை தேடுறாருங்க. அந்த இருக்காங்க, அந்த இருக்காங்க.
பாருங்க, எல்லா சக்தியும் ஒரு இடம் வந்துட்டோம். இப்ப நாங்க இந்த இடத்துல இருந்து தான் நடந்து போக போறோம். வாங்க மாமி, இங்க வந்துருங்க.
மாமி போங்க மாமி, அந்த நிக்கிறாங்க அக்கா.
எங்க கலாங்க?
வணக்கம் வைங்க. இப்ப இப்ப ஆ, ஆ, ஆ. அவங்க இப்ப கூப்பிடலக்கா அவங்க.
எல்லாம் சேர்ந்து அப்படியே சந்தோஷமா வந்துட்டோம்.
ஆ
சந்தோஷமா சாமி கும்பிட்டுட்டு சந்தோஷமா போவோம்.
சரி.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
பராசக்தி. அது லைனா அனுப்புங்க வீடியோ. நீங்க வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் உங்களோட போட்டோ
அக்கா எங்க போறீங்க? எங்க போறீங்க? இல்ல இல்ல, நீங்க எங்க போறீங்கன்னு நான் பாத்துக்கிட்டே இருப்பேன். இல்ல இல்ல, நான் இப்ப நீங்க பார்க்க தானே வரேன், என்ன பண்றீங்கன்னு.
ஒரு வாரமா பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனந்தி நீங்க எப்ப கிளம்புவீங்க, எந்த இடத்துல நிக்கிறீங்க?
அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. நீங்க கரெக்டான இடத்த சொன்னா எங்க அக்கா வந்துட்டாங்க. எங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சத்தி வந்து கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாங்க.
ஆமா, மேல்மருவத்தூர்ல வந்து கேசிஆரா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
நம்மள சந்திக்கிறதுக்கு.
அக்காவுக்கு வந்து சென்னை தான்.
ஹாய், ரொம்ப வருஷமா இவங்களோட சப்ஸ்கிரைபர் நான். இன்னைக்கு வரேன் நான் சொல்லியிருந்தாங்களா, அதனால நான் இன்னைக்கு பார்த்தே ஆகணும் அவங்கள அப்படின்னு.
மேல்மருவத்தூர் வந்துட்டோம். உள்ள அம்மாவை பார்க்க போறோம்.
நாங்களாம் ஸ்பீட் ஓடிக்கிட்டே இருக்கோம் இப்ப.
எனக்கு வந்ததே தெரியல, என்னமோ பறந்தது அது மாதிரி தெரியுது.
அக்கா என்ன வந்துட்டீங்களா?
ஜாலியா இருந்துச்சு அம்மனா, வந்ததே தெரியல. ஆனா எல்லாம் ஒடியாந்துக்கிட்டு தான் இருந்தோம். ஆனா ஒடியாதது மாதிரி தெரியல, அவ்வளோ ஒரு ஜாலியா இருந்துச்சு.
ஜாலியா இருந்துச்சு. இது என்னதுக்கா? இது கோயிலா? இது பல் மருத்துவமனை. ஆமா
ஏமே பழனில கூட இவ்வளவு கூட்டம் இல்ல போல இருக்கு.
ஆமா ஆமா. இக்கா இங்க இதுலயே ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு எல்லாமே உள்ள வருதுங்கக்கா. இதெல்லாம் இது ஸ்கூல் அது.
ஒரு நாள் நெரிசல்ல வந்தோம், இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு.
ஆமா, அந்த நர்சிங் ஹாஸ்டல் காடு, ஆதிபராசக்தி ஹாஸ்பிட்டல்ஸ். இங்க இருங்க ஹாஸ்பிட்டல். ஓடுங்க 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 ஓடுங்க, நான் எடுக்கிறவங்கள. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, நானே ஓடிட்டு தான் இருக்கேன். ஏப்பா ஏப்பா, இதே மாதிரி ஓடிக்கிட்டே தான் இருக்கோம் நாங்க.
தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் களைப்பா இருந்துச்சு, தண்ணி குடிச்சிட்டு நிக்கிறோம்.
லைனுக்கு லைன் ஆனா தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
எவ்வளவு கூட்டம் நெரிசல்ல வந்திருக்கோம் பாருங்க. எவ்வளவு நெரிசல்.
இந்த இடத்துல வாய்ஸ் கொடுத்துக்கலாம்.
நீங்க அங்க நின்னு தண்ணி
சாமி பார்க்க சூப்பரா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு இப்போ வந்துட்டு அன்னதானம் சாப்பிட்றதுக்கு நான் அக்கா அண்ணி மூணு பேரும் போறோம். ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பிரிஞ்சுட்டோம். ஆனா நாங்க மூணு பேரும் மட்டும் பிரியாம சேர்ந்து இப்போ போயிட்டு இருக்கோம். மாமி
நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம். இப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு உட்காந்துருக்கோம்.
புத்து கோயிலுக்கு
அண்ணி சாப்பிட்டுட்டீங்களா?
சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்குறாய்.
சரி. அண்ணி
அந்த எடுத்துருக்கோம்ல, அந்த இதுல வந்துட்டு அதெல்லாம் அக்கா வாங்கிட்டு.
சாப்பிட்டீங்களா?
நல்லா சொல்லுங்களேன்.
திருப்தியா சாப்பிட்டாச்சா?
வாங்க பண்ணோன்னு. ஆமா, இது கொஞ்சம் பெருசு. எது? போங்க போங்க, வாங்க நாங்க. ஆ ஆ யாரு? வாங்க, நம்ம அங்கே போய் உட்காந்து அவங்கள்ட்ட பேசிட்டு இருப்போம்.
அமலா வந்து பேர் எழுதிட்டு இருக்குது, எங்க மூணு பேரோட பேரு.
அக்கா, என்ன பயங்கரமா தூக்கிட்டு வரீங்க பேகு? Super super.
மழை இருட்டுது. இதுதான் இங்க கடைசியா போற வழி. இது தெரிஞ்சிச்சு தான் எனக்கு. ஆனா இங்க நல்லா கடை இருக்கும்னு எனக்கு தெரியல. எங்க அம்மா அதான்க்கா. இங்க இருங்க, வாட்டர் பாட்டில் சூப்பர், எல்லாமே நல்லா இருக்குக்கா.
பாருங்க, அமலா வந்து மோதிரம் எடுத்துக்கிட்டு இருக்கு. அமலாவும் கலாவும்.
நாங்க வந்துட்டு செம்பு மோதிரம் எடுக்கிறதுக்கு நிக்கிறோம் இப்ப. இந்த இருங்கக்கா வர்றேன். ஏய், வாங்குறீங்களாக்கா? அழகா இருக்குக்கா பார்க்க. சூப்பர் சூப்பர் சூப்பரா இருக்கு.
எல்லாம் வாங்கியாச்சு.
ஆ, வாங்கியாச்சு. நல்லா இருக்குங்களா?
செம்மையா இருக்கு.
எனக்கு தான் அது.
கனியோட மணிங்க அது.
என்னோடது. நல்லா இருக்குங்களா?
கனியோடது.
நல்லா இருக்கா?
ஓசி மணி.
டீ சாப்பிட்றது பஸ் வந்து இப்போ நிறுத்தி இருந்தது. நாங்கள் எல்லாம் டீ சாப்பிட போகிறோம் இப்போ. என்ன ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கோம், இன்னும் வரல. கை கழுவி அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அண்ணி சாப்பிட்டீங்களா? பசி தாங்க முடியல. நாங்கள் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறோம், இன்னும் சாப்பாடு வரல வரல. மாமி வந்துட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க. அங்கே அக்கா மாமி எல்லாம். நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். அக்கா என்ன சாப்பிட்றீங்க?